வணக்கம் நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நாம் முடி ஆரோக்கியமாக, நீளமாக, அடர்த்தியாக வளர்கிறதுக்கு நாம் ஒரு ஆயில் தயார்படுத்த போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கற்றாழை. கற்றாழை நல்லா சுத்தப்படுத்தியாச்சு. ஃபுல்லாக நம்ம வந்து க்ளீன் பண்ணியாச்சு. பொடி பொடியாக நம்ம வந்து கட் பண்ண வேண்டியது தான். அடுத்து வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம். அடுத்து கருவேப்பிலை, அதையும் கழுவி சுத்தப்படுத்தியாச்சு. அடுத்து ஓமவல்லி ஒரு 2. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, கத்தாழையை பொடியாக நம்ம வந்து கட் பண்ணுறோம். அடுத்து தேங்காய் எண்ணெயை வந்து ஒரு இதுக்கு இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து 1/4 லிட்டர் கொஞ்சம் கூடுதலாக நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சா நம்ம போதும். அதில் நம்ம வந்து நல்லா காய்ச்ச போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கற்றாழையை வந்து கட் பண்ணிடலாங்க பொடியாக. கற்றாழையை நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு இரும்பு சட்டியில் நம்ம வந்து 300 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கோம். போய் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். சிம்லேயே இருக்கட்டும். நம்ம அடுத்து நம்ம நல்லா காஞ்ச பிறகு அப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சாச்சுங்க. எண்ணெயை சிம்லேயே இருக்கட்டும். அதுக்கிடையில் வந்து நம்ம வெங்காயத்தை நச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக நம்ம வந்து நச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். ஒன்று ரெண்டாக நம்ம நச்சு எடுத்து வச்சுக்கலாம். மிதமான சூட்டில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. சிம்லேயே தான் இருக்குது அடுப்பு. இப்போ நம்ம வந்து ஒன்றொன்னா நம்ம வந்து போட ஆரம்பிச்சிடலாம். முதல்ல வந்து கற்றாழையை போட்டுடலாம். அடுத்து சின்ன வெங்காயத்தை போட்டுடலாங்க. அடுத்து கருவேப்பிலை. அடுப்பு அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். அந்த நுரையெல்லாம் அடங்குற வரைக்கும் பொறுமையாக மிதமான சூட்லேயே இருக்கட்டுங்க. லேசாக நம்ம வந்து அழுத்தி விட்டுக்கலாம் எல்லா இடத்துலையும். லேசாக கிண்டி விட்டால் போதும். குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு மூடக்கூடாது, ஏன்னா வேர்வை தண்ணியெல்லாம் பட்டுரும், அப்புறம் எண்ணெய் கெட்டு போயிடும். அதனால் இப்படியே ஓப்பன்லேயே இருக்கட்டும். அந்த ஈரத்தன்மை எல்லாம் முடிஞ்சு அந்த சத்தமெல்லாம் அடங்கின பிறகு அப்புறம் நம்ம அடுப்பை அமர்த்திக்கலாங்க. அது வரைக்கும் சிம்லேயே இருக்கட்டும்.
எண்ணெய் சத்தம்லாம் அடங்கிருச்சு, நல்லா ஆறிடுச்சு, நல்லா எசன்ஸ் எல்லாமே இறங்கியிருக்கு. இன்றைக்கி என்ன செய்யணும், நைட் ஃபுல்லாக ஓவர் நைட் விட்டுட்டு மறுநாள் காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா, தட்டை வச்சு மூடாமல் அப்படியே நம்ம வந்து துணியை வச்சு அப்படியே லாக் பண்ணி மூடி வச்சுருவோம். காற்றாடம் இருக்கட்டும், அதே மாதிரி எதுவும் பூச்சி சீலில் விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக துணியை வச்சு கிளாத் வச்சு நல்லா மூடி வச்சாச்சுங்க. காலையில் எடுத்து நம்ம வடிகட்டிடலாம். நேற்று நைட்டு நம்ம ரெடி பண்ணி நல்லா க்ளோஸ் பண்ணியிருந்தோங்க. இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா எசன்ஸும் தான் இறங்கி நல்லா ஆயில் நல்லா திக்காக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிடலாங்க. நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அதில் இருக்க எண்ணெய் எல்லாமே இறங்கிரும். அடுத்து நம்ம ஒரு நல்ல சுத்தமான பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம பாட்டிலில் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள் எண்ணெய் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. கரெக்டாக நம்ம ஒரு மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாரத்துக்கு 2 நாள் நம்ம அப்ளை பண்ணிக்கணுங்க. எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இதில் நம்ம சேர்த்துருக்க பொருள் அத்தனையுமே கற்றாழை, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கிறது. ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க 3 பொருளுமே நாம் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய தன்மை உடையது. கற்றாழை, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது மூணுமே நம்ம முடி வளர்ச்சியை ரொம்ப அதிகப்படியாக தூண்டக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. நாம் பயன்படுத்துகிற முறையில் நாம் நல்லபடியாக அதை ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து நல்லா ஹேர் ஸ்கால்ப்பை நல்லாவே அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணி நம்ம வாரத்துக்கு 2 நாள் நம்ம வந்து அப்ளை பண்ணாலே போதும். கட்டாயம் ஒரு வாரத்தில் நீங்கள் மாற்றத்தை பார்ப்பீங்க. நல்லா அடர்த்தியாக நீளமாக கருகருங்கிற கூந்தலை நீங்கள் கட்டாயம் உங்களுக்கு வருங்க. அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணணும். பொதுவாக பெண்களுக்கு கூந்தல் மேலே ஒரு அலாதியான ஆசைகள் இருக்கும். நல்லா வளரணும், அடர்த்தியாக இருக்கணும், கருகருன்னு இருக்கணும், நீளமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. கட்டாயம் இந்த ஹேர் ஆயில் வந்து எல்லாத்துக்குமே உபயோகமாக இருக்குங்க. அவசியம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணி வீட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லபடியாக கூந்தல் நல்லா நீளமாக ஆரோக்கியமாக வளருங்க. நன்றி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.